இது உங்கள் News five.
Kovai மாவட்டம் ஈச்சனாரி அருகே அமைந்துள்ள செல்வம் மஹாலில் வருவாய்த்துறை சங்கங்கள் கூட்டமைப்பு கோயம்புத்தூர் மாவட்ட மையம் மாவட்ட கோரிக்கை மாநாடு தலைமை ஒருங்கிணைப்பு தோழர்கள் S S Syed Hussain, Jothi Prakash, Kumar, Nirmalan, Christopher, Saravanakumar, வரவேற்புரை தோழர் உஷா நந்தினி, மாவட்ட சங்கம் குழு உறுப்பினர் தமிழ்நாடு வருவாய் அலுவலர் சங்கம், தொடக்க உரை தோழர் செந்தில்குமார், உயர்மட்ட குழு உறுப்பினர் வருவாய்த்துறை சங்கங்கள் கூட்டமைப்பு மாநில பொருளாளர் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம், கோரிக்கை விளக்க உரைத்தோழர் ஜி பிரஷ்னேவ், முன்னாள் மாவட்ட தலைவர் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், தோழர் கமலஹாசன், மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தோழர் சுரேந்திரன், மாவட்ட துணைச் செயலர் தமிழ்நாடு சில அளவை அலுவலர் ஒன்றிணைப்பு, தோழர் கனகர கருணாகரன், முன்னாள் மாவட்ட தலைவர் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம், தோழர் அழகர்சாமி, மேனாள் மாநில அமைப்பு செயலாளர் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம். நிறைவுரை வி செந்தில்குமார், வருவாய்த்துறை சங்கங்கள் கூட்டமைப்பு மாவட்ட தலைவர் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம். நன்றியுரை தோழர் பூங்கொடி, மாவட்ட இணை செயலாளர் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம். மற்றும் மாநாட்டின் கோரிக்கைகள்: வருவாய் மற்றும் பேரிடர் மேலான துறை நில அளவை துறையில் பணிபுரிந்து வரும் அனைத்து நிலையிலான அலுவலர்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கவும், தாக்குதல் நடைபெறும் பட்சத்தில் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கிடவும், சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு உடனே இயற்ற வேண்டும். ஒவ்வொரு வருடமும் ஜூலை ஒன்றாம் நாளை பாசாலி ஆண்டின் தொடக்கம் வருவாய்த்துறை தினமாக அனுசரித்து அரசாணை வெளியிட வேண்டும். மேலும் பொதுமக்களுக்கு அனைத்து நிலை வருவாய்த்துறை அலுவலர்களின் தன்னலம் கருத பணியை அங்கீகரிக்க செய்யும் வகையில் மாநில அளவில் நிகழ்ச்சியில் நடத்தப்பட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைக்கப்பட்டது. மாநாட்டிற்கு வந்த அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
வருவாய்த்துறையின் கூட்டமைப்பு சங்கங்களான தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம், தாம் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம ஊழியர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு நில அளவை ஒன்றிப்பு சார்பாக இன்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் மாவட்ட மாநாடானது மிக எழுச்சியாக நடைபெற்று வருகிறது. இதில் இதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த மாநாடானது இப்போது நடைபெற்று வருகிறது. இது தமிழ்நாடு வருவாய்த்துறை கூட்டமைப்பு சங்கத்தின் சார்பாக முப்பத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அலுவலர்கள் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டமாக இது செயல்படக்கூடிய இந்த மாநாடில் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சார்பாக ஆயிரக்கணக்கான வருவாய்த்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். எங்களுடைய கோரிக்கையான முதல் கோரிக்கையாக பணி பாதுகாப்பு, பல்வேறு அரசு பணி செய்யக்கூடிய கிராம உதவியாளர் முதல் வட்டாட்சியர் நிலை வரை இருக்கக்கூடிய அலுவலர்களுக்கு பல்வேறு அச்சுறுத்தல்களும் கொலை முயற்சிகளும் பல்வேறு நாள் நாலு நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக தொடர்ச்சியாக வந்து பணி பாதுகாப்பு அற்ற சூழல் ஏற்படக்கூடிய சூழ்நிலையிலே பணி பாதுகாப்பு சட்டத்தை எங்களுக்கு நிறைவேற்றி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையோடும், மேலும் காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும், மக்கள் தொகைக்கேற்ப புதிய பணியிடங்களை உருவாக்கி வழங்க வேண்டும், பணியிடங்கள் இருக்கக்கூடிய பணியிடங்கள் கலைக்கக்கூடிய சூழ்நிலை அரசு முன்னெடுத்திருப்பதை வருவாய்த்துறையில் அது விரிவுபடுத்தக்கூடாது மற்றும் பணியிடங்களை புதிதாக அந்த சட்டங்களை நிறைவேற்ற மக்களுக்கு சேவை செய்ய உருவாக்கி வழங்க வேண்டும். நம்மளுடைய வருவாய்த்துறையில் செய்யப்பட்டு வரும் முகாம் பணிகள் உள்ளிட்ட எந்த பணிகளுக்கும் உரிய அவகாசம் அளிக்கப்படாமல் கால நிர்ணயம் செய்யாமல் வழங்க அந்த அந்த திட்டங்களை நிறைவேற்றப்படுவதை உரிய வகையில் உரிய கால அவகாசம் வழங்கி அதை நிறைவேற்ற அரசு வழிவகை செய்ய வேண்டும். மற்றும் தமிழ்நாடு வருவாய்த்துறை உள்ளிட்ட கூட்டமைப்பின் சங்கங்கள் உறுப்பினர்கள் ஐந்து சங்கங்களின் அனைத்து நிறுவ ஊழியர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாநாடானது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே ஒரு நாள் தற்செயல் விடுப்பு மற்றும் மாவட்ட பேரணி மிகவும் வெற்றிகரமாக அனைத்து அலுவலர்களும் பங்கு பெற்று நடத்தியிருக்கக்கூடிய வேளையில ஓராண்டுக்குள்ளாகவே அடுத்த கட்ட போராட்டமாக அடுத்த கட்ட அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக இந்த மாநாடானது நடைபெற்று வருகிறது. அடுத்ததாக இந்த இயக்க நம்மளுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு அந்த கோரிக்கைகளை செவிசாய்த்து பரிசீலித்து உடனடியாக தீர்வு எட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் இயக்க நடவடிக்கை செல்வது என்று இந்த மாநாட்டின் வாயிலாக அரசுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
என்ன பணி பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா, ஆஹ் இங்க இருக்கிற எங்கள் மேனாள் அமைப்பு செயலாளர் அவர் அழகர்சாமி சாருக்கு தெரியும். ஈரோட்ல ஒரு ஒரு அஞ்சு உள்ளுறுப்பு போராட்டங்கள் ஈரோடு நடத்தியிருக்கோம். அஞ்சு என்ன அப்படின்னா, வடிவேலு சொல்ற மாதிரி சேத்துலையும் சோத்துலையும் அடி வாங்கிட்டா அந்த போராட்டம் நடத்தியிருக்கோம். என்ன அப்படின்னா, முதல் போராட்டம் என்ன அப்படின்னா, ஒரு நகர செயலாளர் விஓ ஆபீஸை வந்து டேபிளை எட்டி உதச்சிட்டு போறார் கொலை மிரட்டல். அதுக்கு உள்ளுறுப்பு போராட்டம். ஐந்து நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போடுறாங்க. அடுத்தது இன்னொரு போராட்டம் நடக்குது. ஒரு நகராட்சி ஊழியர் ஒருத்தர் ஒரு விஓ கன்னத்திலேயே அரைஞ்சிடுறாரு.
அடுத்து அதுக்கு கிட்டத்தட்ட நாலு நாள் போராட்டம் நடந்து அவர் அரெஸ்ட் பண்ண வச்சு ஏகப்பட்ட பிரச்சனை. அடுத்தது இன்னொரு ஒரு விஓ லேடி விஓ ஆபீஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டி உதைச்சு ஆபீஸோட உள்ள வச்சு கொளுத்திடுறேன்னு சொல்லி வெளியே லாக் பண்ணிட்டு போயிட்டாரு ஒருத்தர். அதுக்கு ஒரு அஞ்சு நாள் போராட்டம் பண்ணி அவர் அரெஸ்ட் பண்ண வைக்கிறது. அடுத்து ஒருத்தர் போன்ல சர்டிபிகேட் கொடுக்கல அப்படிங்கிறத கெட்ட வார்த்தையிலே பேசுறாரு. இப்படி அனைத்து வகையான பிரச்சனைகளையும் ஈரோட்டில் சந்தித்து போராட்டம் பண்ணி பண்ணி பண்ணித்தான் ஓரளவுக்கு அதை ஒரு கட்டுக்குள் கொண்டாந்து வச்சிருக்கிறோம். இப்ப வந்து விஓனா இல்ல பிரச்சனை பண்ணுவாங்க, உட்கார்ந்துருவாங்க, உள்ளூர் போராட்டம் பிரச்சனையாகும் அப்படிங்கிற ஒரு பயம் பொதுமக்கள்கிட்ட ஏற்படுத்திருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நாம சுயமரியாதையோடும் கௌரவத்தோடும் இனிமே வேலை பார்க்கணும் அப்படின்னா கட்டாயம் என்ன, இந்த பணி பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறது வேணும். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், கடந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா கல்கத்தாவுல ஒரு விரும்பத்தகாத ஒரு சம்பவம் ஒரு மருத்துவருக்கு நடைபெறுகிறது. உடனடியாக உச்ச நீதிமன்றம் சுமோட்டோவை தலையிடுது. தலையிட்டு மருத்துவர்களுக்கு அனைத்து மாநிலங்களும் ஏதாச்சும் ஒரு பாதுகாப்பை உறுதி செய்யற மாதிரி ஏதாச்சும் சட்டம் இயற்றிருக்கிறீங்களா, அப்போ உடனடியாக வந்து மத்திய அரசு வந்து ஒரு குழு போடுங்க அப்படின்னு சொல்லி அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய அரசு வந்து ஒரு சர்க்குலர் வருது. ஆனா தமிழக அரசாங்கம் திருப்பி ரிப்ளை பண்ணது என்ன அப்படின்னா, நாங்க ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மருத்துவருக்கான பணி பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிவிட்டோம், அதனால இப்ப எங்களுக்கு அதுக்கான தேவையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் மருத்துவர்கள் நமக்கு ஓரளவுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து எல்லாத்துக்கும் நினைவு தெரிஞ்சிருக்கும். ஆனா மருத்துவருக்கு அப்படி ஒரு பிரச்சனை நடந்ததா அப்படிங்கிறது இந்த கிளிப்பாக்க பிரச்சனையை தவிர்த்து பெருசா கிடையாது. ஆனா மருத்துவர்களுக்கு ஒரு பணி பாதுகாப்பு சட்டத்தை ஏற்படுத்திருக்காங்க. அதுல மருத்துவருக்கு மட்டும் கிடையாது, மருத்துவர், மருத்துவமனையில் பணிபுரியும் ஊழியர், மருத்துவருக்கான சொத்து, மருந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், அதாவது பிரைவேட் இன்ஸ்டிடியூட்டா இருந்தாலும் சரி, மருந்து தயாரிக்கக்கூடிய எந்த வகையான ஒரு நிறுவனத்துக்கோ நாம அச்சுறுத்தலோ அல்லது சேதாரமோ விளைவித்தால் மூன்று ஆண்டிலிருந்து பத்து ஆண்டு வரை தண்டனை உறுதி. இன்னும் நீங்க வந்து பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் பிஹெச் எல்லாம் போனீங்கன்னா ரிசப்ஷனுக்கு மேல போர்டு மாட்டியிருப்பாங்க. சின்னதா பாத்தீங்கன்னா ஒரு போர்டு இருக்கும். இன்னும் நீங்க போனீங்கன்னா கேஎம்சில ஓடுறது எல்லா ஹாஸ்பிட்டலையும் பாத்தீங்கன்னா அது என்ன அப்படின்னா, அப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் அப்படிங்கிறதுக்கு இந்த மருத்துவரை தொட்டா கண்டிப்பா தண்டனை உறுதி அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும். நாம என்னென்ன வேலையெல்லாம் செய்யறோம்? நெஞ்சல்வாடு யாரும் சித்தப்பா இருக்குங்களா? இது நெஞ்சல்வாடு பிறந்து வந்து எல்லாரும் சித்தப்பாவுதா? நாம எங்க சித்தப்பா காட்டையே போய் மண்ணால வேண்டாம்னு சொல்றோம். யாரு? கவர்மெண்ட்.